சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதமான நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு கொண்ட சுழி சுத்தமான காளை கன்று, அழகான கன்று, நல்ல விளையாட்டு கன்று, தெளிவான கன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கெடாரி கண்ணோட பழைய வர்க்கத்தில் ஒரு மான் கொம்பு டைப் மாடு, நல்ல தெளிவான மாடு, கறவை நேரம் நாலு லிட்டர் வரக்கூடிய அளவுக்கு தெளிவான மாடு, ஒரு மயில மாடு வந்திருக்குதுங்க. நல்ல பழைய வர்க்கத்தில் கொம்பு அமைப்பில் மான் கொம்பு டைப்பில் வந்திருக்குதுங்க. கெடாரி கண்ணோடு இருக்குதுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜோடி காளை கன்றுகள் இருக்குதுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத எல்லாமே நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. பதிவில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாடுகள் கன்றுகள் எது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோ அப்படிங்கிறத பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிவிட்டு இந்த பதிவில் வந்திருக்கக்கூடிய மாடு இந்த கன்று இத்தனாவதாக போட்டிருக்கிறீங்க, அது எங்களுக்கு வேணும், அதை வாட்ஸ்அப்பில் வீடியோ ஃபோட்டோஸ் அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா தனிப்பட்ட முறையில் தனியாக அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்குங்க நல்ல கறவையில் ஒரு எட்டு லிட்டர் கறவை தெளிவாக கறந்ததுங்க. கண்ணுக்கு ஒரு ஏழு எட்டு மாதம் ஆயிடுச்சுங்க. இன்னுமே கறவையில் இருக்குதுங்க. நல்ல சுழி சுத்தமான மாடு, லட்சுமி சுழியோட தெளிவான மாடுங்க. கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. பழைய வர்க்கத்தில் இந்த மான் கொம்பில் மாடுகள் வந்து இன்றைக்கி ரொம்ப அழிஞ்சிட்டே வந்துருச்சு. கறவையில் நல்ல கறவை ஒரு பெரிய குடும்பத்தில் இருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கறவை அப்படிங்கிறது அதிக அளவில் தேவைப்பட்டதுனால வந்து கண்ணுக்கு வந்து இப்போ ஒரு ரெண்டு மாதமாக வந்து கொஞ்சம் சுண்டை பிடிச்சிட்டாங்க. கண்ணு நல்லா கொழு கொழுன்னு இருந்தது. நல்ல உங்களுக்கு மயில கண்ணு, கற்கா மயில, கால் கருப்போட நல்ல வாட்ட சாட்டமான கண்ணாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. இந்த மாட்டுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கண்ணுங்க தெளிவாக வந்து சேர்ந்துருமுங்க. ஒரு ஒரு வயசு ஒன்றரை வயசு ஆகையில் கண்ணு வந்து நல்ல லட்சணமாக மேலே வந்து சேரல வந்து சேரும் கூடிய கண்ணுங்க. கறவையும் நல்ல பால் வர்க்கமான மாடு, பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கெடாரி கண்ணோட மாட்டுக்கு லட்சுமி சுழியோட தெளிவான மாடு வேணும்னு கேட்குறவங்க கொண்டு போய் ஊசி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஊசி தான் போட்டிருக்காங்க. காங்கேயம் ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. ஊசி போட்டு நாற்பது நாள் ஆச்சுன்னு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. போன ஈத்தில் வந்து நம்மகிட்ட ஒரு மாடு வாங்கினாங்க. அந்த மாடை இந்த மாட்டை கொடுத்துட்டு அவங்ககிட்டருந்து ஒரு மாடு வாங்கினோமுங்க. அதே நாள் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம சொல்லி ஒரு பக்கம் கொடுத்து விட்டோமுங்க. அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்ணை போட்டுருச்சுங்க. நல்லா தெளிவான மாடு, நல்லா வச்சுருந்த கையில் நல்லா கால் அணைக்காமல் யார் வேணாலும் குழந்தைகள் பெரியவங்க வேணாலும் எந்த ஒரு துன்புமே ஒரு வீட்டில் இல்லாமல் இருக்கணும், மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். கண்ணு கிடாரி கண்ணோடு இருக்குது. மாடும் கண்ணும் ரெண்டும் சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. கண்ணை தனியாக பிரிச்சிங்கன்னா ஒரு ரேட்டில் அனுசரித்து கொடுக்குறோம். இல்லை மாட்டோடு கொண்டு போய் இன்னும் கொஞ்ச நாள் கறந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கண்ணை பிரி வச்சு வளர்த்துக்கிறீங்கனாலும் தனித்தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஒட்டுக்கா வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. தனியாக நீங்கள் வாங்கும்போது மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி மூவாயிரரூவா நம்ம கேட்குறோமுங்க. மாடு வந்து வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா வெட்டு விலையோட கொஞ்சம் குறைச்சி நம்ம சொல்கிறோம். கிடாரி கன்று தனியாக கேட்குறீங்கனாலும் அதை தகுந்த மாதிரி அனுசரித்து முன்ன பின்ன நம்ம கொடுத்துர்லாமுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். மாடுக்கு கூடுதலாக லட்சுமி சுழி இருக்குது. பற்கள் தெளிவாக இருக்கும். எங்கே விட்டிங்கனாலும் நல்லா மேயக்கூடிய அளவுக்கு வாய் கடிச்சு நல்ல தெளிவான வாய் கடிச்சு இருக்குமுங்க. மாட்டுக்கு நாலு காம்புலும் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க.
கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. இப்போ கொண்டு போனீங்கனாலும் தாராளமாக கறந்துக்கலாம். தனித்தனியாக வேணாலும் கொடுக்குறோம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒட்டுக்காக வாங்கிட்டீங்கனாலுமே கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்குங்க. இன்றைக்கி காங்கேய மாடுகள் இன்றைக்கி நல்ல மாடு, நல்ல பழைய வர்க்க மாடுகள் இந்த மாதிரி அழகுலையும் இந்த மாதிரி கறவை குணத்துலேயும் கன்று நல்லா வரக்கூடிய கன்று மாடு வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இல்லை, குறைஞ்சிட்டே வந்துட்டுருக்கு. நம்ம ஒவ்வொரு பதிவிலையும் சொல்லிகிட்டே இருக்கிறோமுங்க. வெட்டுக்காரங்களுக்கு போனால் ஒரு முப்பத்தஞ்சு டு முப்பத்தி ஏழு ரூபா வந்து எந்த சந்தைக்கு போனாலும் ஆகும். இருந்தாலும் தனியாக பிரித்து கொடுத்தா போகக்கூடாது அப்படிங்கிறக்காக வந்து வளர்ப்புக்கு கொடுக்கணும்னு நம்ம முப்பத்தி நாலாயிரம் விலை சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க நீங்கள் முன்ன பின்ன கேளுங்க. ரொம்ப குறைச்சி கேட்க வேண்டாம், அனுசரித்து கொடுக்குறோமுங்க. வளர்ப்புக்கு லாபம் இல்லாட்டியும் அசலானா போதுங்கிற கண்டிஷனில் கொடுக்குறோம். கிடாரி கண்ணை வேணாலும் வாங்கிக்கலாமுங்க, ஒட்டுக்கா வேணாலும் வாங்கிக்கிங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு பத்து பதினோரு மாதம் இருக்கக்கூடிய உயரத்தில் ஒரு பன்னெண்டு கூடி இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல குண்டு கண்ணாக வேணும், மொரட்டு சைஸில் காளைகள் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரெண்டு கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. குறிப்பாக இந்த மாதிரி கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை, திருச்சி இந்த பகுதி ஏரியாவுக்குலேருந்து கேட்குறவங்களுக்கு, வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து கேட்குறவங்களுக்கு கன்று ரெண்டுமே வந்து நல்ல முரட்டு சைஸில் மாடாகும்னு கேட்குறவங்களுக்கு கன்று ரெண்டும் நல்லா தெளிவாக பிடிக்குமுங்க. நல்லா திமிழேத்தம் இருக்கும், நல்லா ரெட்டநாடி உடம்புல இருக்கும், கொம்பு தலையிலையும் ரெட்டை கண்ணாட்டு ஒரு தொண்ணூறு சதவீதம் சேர்ந்துருக்குதுங்க. கொண்டு போய் நீங்கள் அப்படியே காயடிச்சு காது பாட்டு விட்டிங்கன்னா நல்ல ஒரு மயிலையில் மயில காலையில் அருமையான காளையாக வந்து சேருமுங்க. இந்த தோப்புலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காயடிச்சு காது வாட்டும்போது இன்னுமே சுருங்கி வரையில் மாடு நல்லா விரிஞ்சு வரும்போது மாடு தெளிவாக வந்து சேரக்கூடிய மாடு. ரெண்டுமே புறவேத்தத்தில் நல்ல புறவேத்தம், கழிப்புச்சுழி குறைப்பழுதுகள் கிடையாது. கொம்பு தலையிலையும் நல்ல நாகரிகமான காளையில் வந்து சேர்ந்துருங்க. இதையெல்லாம் வாங்கிட்டு போய் நல்ல முறையாக வளர்த்தி திருப்பி காயடிச்சு காது வாட்டி விட்டு நம்மளுக்கே திருப்பி விற்பனை செஞ்சிங்கனாலும் போன வாரத்தில் கொண்டு வந்து ஒரு ஜோடி நம்ம கொடுத்திருந்த ஜோடியை வந்து நம்ம வாங்கி விற்பனை செஞ்சோமுங்க. அதே மாதிரி நல்ல மு முறையை வளர்த்தி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாமளே வாங்கிக்குவோமுங்க. இல்லை அப்படின்னாலும் நம்ம ஏரியா நடக்கக்கூடிய கொங்கு நாட்டு பகுதியில் நடக்கக்கூடிய கண்ணபுரம் தேர் திருவிழா, அந்தியூர் தேர் திருவிழா, இந்த மாதிரி திருவிழா காலங்களில் நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலும் இந்த மாதிரி காளைகளுக்கு ரெண்டு நாள் ரெட்டநாடி ரெட்டைப்பூட்டு மாடுகளுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. இந்த ரெண்டு கன்றுக்கும் சுழி சுத்தமாக இருக்கும், குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது, கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. மாடு ரெண்டும் ஒப்பனையாக இருக்குங்க. பெருசும் சிறுசும் இல்லாமல் ரெண்டும் ஒரே மாதிரி ஒன்றை கண்டாப்பில் இருக்குங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் காலையில் நீங்கள் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. கன்று ரெண்டும் முரட்டு சைஸில் ஒரு ஹெவியான காளைகளாகும். அதுக்கு நம்ம கேரண்டி கொடுக்குறோம். கொண்டு போய் இதிலேருந்து வத்த விடாமல் நீங்கள் வாடலாக இழைக்க விடாமல் நல்ல முறையாக மேட்சிங்கன்னா தரமாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறதுங்க ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். விலையில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கிடையாது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். கன்று ரெண்டும் ஒப்பனையில் நல்ல ஒரு அழகான ஒப்பனையில் நல்ல கிளி மூஞ்சியாடு நல்லா தெளிவான கண்ணாமொழி எடுப்பான தோற்றத்தில் இருக்கும். கால் கருப்பும் தெளிவாக இருக்குங்க. கழிப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோம். கன்று நீங்கள் அட்வான்ஸ் போட்டிங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாளில் வந்து உடனடியாக ஏற்றி கொண்டாந்து டெலிவரி நம்ம கொடுத்துட்றோமுங்க.
பேசும்போது நம்ம ஜாயிண்ட் வாடகைன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து நம்ம வச்சுருந்து தனி வாடகை தான் பண்ண முடியும். அந்த உங்கள் ஊருக்கு ஜாயிண்ட் வாடகை இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வாங்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் யாருக்குமே இது வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்தது கிடையாது. என்ன சொல்கிறோமோ அதில் ஜாயிண்ட் வாடகையில் நம்மளுக்கு நஷ்டமே ஆயிரம் ரெண்டாயிரம் கையை பிடிச்சாலும் பரவாயில்ல, சொன்னால் சொன்ன மாதிரி உங்கள்கிட்ட பேசின பணத்தை மட்டும்தான் வாங்குவோம். எக்ஸ்ட்ரா பணம் எதுவும் கேட்கறது கிடையாது. அங்கே வச்சு பராமரிக்கிறதுக்கு உண்டான தீவன செலவும் எதுவும் வாங்குறது கிடையாதுங்க. தெளிவாக கொண்டாந்து பாதுகாப்பாக உங்கள் வீட்டில் இறக்கி கொடுத்துருவோங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க ஒரு நாலு மாதம் நிறைவடைஞ்ச கன்றுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரணத்தினால தவறிடுச்சு. இருந்தாலும் நல்ல பால் விட்டு நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல ஒரு மயில கண்ணாக வரக்கூடிய கன்று. முடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பால் முடிகள் கழிஞ்சு மாறிட்டு இருக்குது. சுழி சுத்தமாக இருக்கும், கைகால் நோக்கம் தெளிவாக இருக்குங்க. கண்ணில் விளையாட்டில் நல்லா சூட்டிப்பாக நல்லா விளையாடக்கூடிய கன்று. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பாக வரக்கூடிய கன்றுங்க. தொப்புள் கொடி இறக்கம் இல்லை, தாடை நல்லா அருந்தாடியில் இருக்கும், கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். கன்று நல்ல ஒரு டெம்பரான பூச்சிக்காலைக்கு பயன்படுத்தக்கூடிய அளவு உடம்புலையும் திமிழ் கட்டிலையும் புறமாடு ஏற்றத்தில் வால் சனத்தில் எல்லா ஒரு அழகும் அனைத்து லட்சணமும் கொண்ட கன்று, தெளிவான கன்று, காலக்கன்று, ஒரு நாலு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுங்க, எடுத்துக்கோங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி கன்றுகளை பொறுத்தளவுக்கும் ரொம்ப குறைச்சி கேட்க வேண்டாமுங்க. இந்த கன்றுகள்லாம் வாங்கிட்டு போய் நீங்கள் வளர்த்துனீங்கன்னா இந்த காலத்துக்கு நஷ்டம் வராது. அந்தளவுக்கு கன்று நல்லா மாடாயிக்கும். பால் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. தீவனம் தண்ணி பட்டையாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சு இருக்குது. தவிடெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா ஒரே உறுப்பில் மூச்சு விடாமல் முறிஞ்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சு இருக்குதுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி.